Welcome to today education Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, history யில் பல்லவர்கள் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம என்னென்னா மனப்பாடம் பண்ணுற அப்படிங்கிற அவசியமே கிடையாது. மனப்பாடம் பண்ண தேவையில்லை, அந்த வீடியோ பார்த்தாலே போதும். சரிங்களா? மனப்பாடமே பண்ண வேண்டாம். இதில் சொல்கிற கதையை மட்டும் கேட்டாலே போதும், அப்படியே நம்ம எழுதிட்டு வந்துடலாம். சரிங்களா? இப்போ பல்லவர்கள் அப்படிங்கிறது ஆறு டு ஒன்பதாம் நூற்றாண்டு இவரோட காலங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு டு ஒன்பதாம் நூற்றாண்டு. பல்லவர்கள் அப்படிங்கிறது, அதாவது இவங்க தான் பல்லவர்கள் அப்படிங்கிறது நம்மளால் கண்டிப்பாக அறியவே முடியலை. இதுக்கு முன்னாடி உள்ளவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பார்த்தியர்கள் பார்த்தியர்கள் அப்படிங்கிறவங்க தான் பல்லவர்கள் அப்படிங்கிறாங்க, புலிந்தர்கள் அப்படிங்கிறவங்க தான் பல்லவர்கள், சாத வாகனர்கள் அப்படிங்கிறவங்க தான் பல்லவர்கள், இல்லை சோழர்கள் ப்ளஸ் மணிபத்தி நாகக்கண்ணி சேர்ந்தவங்க தான் பல்லவர்கள் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ அந்த பல்லவர்கள் அப்படிங்கிற டாபிக்ல ஆறு டு ஒன்பதாம் நூற்றாண்டு வந்து இவங்களோட காலம். சரிங்களா? இந்த ஆறாம் நூற்றாண்டு வந்து நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா பக்தி இலக்கிய காலம். இதுக்கு முன்னாடி படிச்சிருப்போம் பார்த்தீங்களா, ஆறாம் நூற்றாண்டு பக்தி இலக்கிய காலம். இந்த பக்தி இலக்கிய காலம் எதனால சொல்றாங்க அப்படின்னா, நாயன்மார்கள் ஆழ்வார்கள் வாழ்ந்த காலம். அதாவது நாலாயிர திவ்ய பிரபந்தம் திருமுறைகள் பல்லவர் காலத்துல தான் எழுதப்பட்டது. அந்த பல்லவர் காலத்துல தான் நாயன்மார்கள் ஆழ்வார்கள் வாழ்ந்த காலம். ஸோ பக்தி இலக்கிய காலம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். சரிங்களா? இப்போ இந்த பல்லவர்கள் அப்படிங்கிறதோட தலைநகரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தலைநகரம் காஞ்சி, துறைமுகம் மல்லை, சின்னம் கப்பல் நந்தி, சிறப்பு சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா சான்றோர் உடைத்து, அதாவது நம்ம சேர சோழ பாண்டிய, இப்போ பாண்டிய அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம முத்துடைத்து அப்படின்னு படிச்சிருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு பல்லவர்கள் அப்படிங்கிறது சான்றோர் உடைத்து. சரிங்களா? ஸோ தலைநகரம் காஞ்சி, துறைமுகம் மல்லை, சின்னம் கப்பல் நந்தி, சிறப்பு சான்றோர் உடைத்து. ஓகேங்களா? பல்லவர்களோட கட்டிடக்கலை கட்டிடக்கலையை நம்ம பார்க்கணும் அப்படின்னா, நம்ம பல்லவர்கள் அப்படிங்கிற ஆளே கட்டிடம் தான். சரிங்களா? அதாவது குடைவரை கோவில், சிற்பங்கள், கட்டுமான கோவில் எல்லாத்துக்குமே எடுத்துக்காட்டு நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி நம்ம படித்த குப்த பேரரசு வர எந்த ஒரு கட்டிடக்கலையுமே நம்மளுக்கு கிடையாது. சரிங்களா? இதுக்கப்புறம் பல்லவர்கள் அப்படிங்கிறவங்க தான் நம்மளுக்கு தொடக்க பண்ணுறோம். சரிங்களா? இதில் பல்லவர்கள் யார் யார் ஆட்சி செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? பல்லவர்கள் அப்படிங்கிறத நம்ம மூன்றாக பிரிக்கலாம். தொடக்க கால பல்லவர்கள், இடைக்கால பல்லவர்கள், பிற்கால பல்லவர்கள். நம்ம பிற்கால பல்லவர்களை பற்றி தான் எல் ஒவ்வொருத்தர் ஆட்சி செஞ்சவர் யார் யார் என்ன என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக படிக்க போகிறோம். இப்போ தொடக்க கால பல்லவர்கள் அப்படிங்கிறத நம்ம யார் ஆட்சி செஞ்சாங்க அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கணும். சரிங்களா? தொடக்க கால பல்லவர்கள் அப்படிங்கிறது இரநூத்தி ஐம்பது டு முந்நூற்றி ஐம்பது இவங்க காலம். சரிங்களா? சிவஸ்கந்தவர்மன், விஜயஸ்கந்தவர்மன் இவங்க ரெண்டு பேரும் தொடக்க கால பல்லவர்கள். சரிங்களா? இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க அப்படிங்கிற மட்டும் தெரிஞ்சால் போதும். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்லாம் கிடையாது. சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, நம்ம தொடக்க காலத்தில் தொடக்க காலம் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா சி வி இந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டும் எடுத்துக்கோங்க. அதாவது சி அப்படிங்கிறது சிவகாசி, சிவகாசி படம் விஜய் நடிச்சிருப்பாங்களா? ஸோ சிவகாசி விஜய் இதை மட்டும் வச்சுக்கோங்க. தொடக்க காலத்தில் விஜய் வந்து சிவகாசிங்கிற படத்தை எடுத்துருக்காங்க. ஸோ அதனால் சிவஸ்கந்தவர்மன், விஜய் ஸ்கந்தவர்மன் இது மட்டும் தொடக்க கால பல்லவர்கள். இது மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கோங்க. அதே நம்ம இடைக்கால பல்லவர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விஷ்ணு கோபன், விஷ்ணு கோபன் மட்டும் இருந்தால் போதும். விஷ்ணு கோபன் நம்ம மனப்பாடம் பண்ணவே தேவையில்லை. ஏன்னா நம்ம குப்தர்களில் சமுத்திரகுப்தர் சமுத்திரகுப்தர் படையெடுத்து வரும்போது ஒருத்தரை வெற்றி அவங்கள தோற்கடிச்சு வெற்றி பெற்றிருப்பார் பார்த்தீங்களா? இது யார் அப்படின்னா விஷ்ணுகோபன். விஷ்ணுகோபனை தோற்கடிச்சு சமுத்திரகுப்தர் வெற்றி பெற்றிருப்பார். இவங்க இடைக்கால பல்லவர்கள். இது மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து நம்ம படிக்க போகிற டாபிக் பிற்கால பல்லவர்கள். பிற்கால பல்லவர்கள் அப்படிங்கிறது ஆட்சி காலம் பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி எழுபது டு தொள்ளாயிரத்தி மூணு. சரிங்களா? இதில் யார் யார் ஆட்சி பண்ணாங்க அப்படின்னா முதல்ல சிம்ம விஷ்ணு, மகேந்திரவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன், இரண்டாம் நரசிம்மவர்மன், இரண்டாம் பரமேஸ்வரன், இரண்டாம் பரமேஸ்வரன், இரண்டாம் நந்திவர்மன், மூன்றாம் நந்திவர்மன், அபராஜித பல்லவன், கடைசி மன்னர் அபராஜித பல்லவன். சரிங்களா? இப்போ பிற்கால பல்லவர்கள் வந்து இப்படி தொடர்ச்சியாக ஆட்சி பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதை வந்து கரெக்டாக ஆர்டர் படி நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சின்ன ஷார்ட்கட் வச்சுக்கலாம். அதாவது எல்லாத்துலேயுமே ஒரு ஃபஸ்ட் லெட்டர், இந்த ரெண்டுலேயுமே ஃபஸ்ட் லெட்டர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உள்ளது எல்லாமே, ஏன்னா முதலாம் இரண்டாம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கோங்கன்னா அது நம்ம கன்ஃபியூஸ் ஆயிரும். ஸோ இதில் நான் இதில் நான் அதுக்கப்புறம் சரிங்களா, அடுத்து இதில் நந்திங்கிறது, இதில் நந்திங்கிறது, இதில் ஃபஸ்ட் லெட்டர். சரிங்களா? இதை மட்டும் வச்சுக்கோங்க. அதாவது சில மனிதர்கள், அதாவது இப்போ எல்லாத்துக்குமே நம்மளுக்கு தலைமுடி நரைச்சிருச்சு அப்படிங்கிற ஃபீல் பண்ணுறாங்களா, ஸோ அதை வச்சு சின்னதாக சில மனிதர்கள் நரைச்சிருச்சு. சரிங்களா? அதாவது முதலாம் நரசிம்மவர்மன், இரண்டாம் நரசிம்மவர்மன் நரைச்சிருச்சு அப்படின்னு கண்ணாடியில் பார்த்துக்கிட்டு கண்ணாடியில் பார்த்துக்கிட்டு நந்தி நந்தி மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நந்தி மாதிரி ஐயோன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? அதாவது சில மனிதர்கள் நரைச்சிருச்சு அப்படின்னு கண்ணாடியில் பார்த்துட்டு நந்தி மாதிரி ஐயோ அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? சில மனிதர்கள் அப்படிங்கிறது சிம்ம விஷ்ணு, மனிதர்கள் அப்படிங்கிறது மகேந்திரவர்மன், நரைச்சிருச்சு அப்படிங்கிறது முதலாம் நரசிம்மவர்மன், அதுக்கடுத்து இரண்டாம் நரசிம்மவர்மன். சரிங்களா? கண்ணாடியில் பார்த்துக்கிட்டு அப்படிங்கிற இரண்டாம் பரமேஸ்வரன். சரி, நந்தி மாதிரி அப்படிங்கிற இரண்டாம் நந்திவர்மன், மூன்றாம் நந்திவர்மன். சரி, ஐயோன்னு ஃபீல் பண்ணுறது அபராஜிதம். ஓகேங்களா? இப்போ இவங்க ஒவ்வொருத்தரும் எப்படி ஆட்சி பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில் இப்போ பார்ப்போம்.
முதல் முதல்ல ஆட்சி செய்தவர் பிற்கால பல்லவர்களை முதல் முதல்ல ஆட்சி செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சிம்ம விஷ்ணு. இவரை பற்றி நம்ம ஒரு மூணு மூணு பாயிண்ட் தெரிஞ்சுக்கணும். அதாவது களப்பிரர்கள், களப்பிரர்கள் காலம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த களப்பிரரை வென்றவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சிம்ம விஷ்ணு. சிம்ம விஷ்ணுவோட இன்னொரு நேம் பார்த்தோம் அப்படின்னா அபனி சிம்மன். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை கண்டிப்பாக படிச்சு வச்சுக்கோங்க. சிம்ம விஷ்ணுவோட மற்றொரு பேர் அபனி சிம்மன். இதை வந்து உலகின் சிங்கம் அப்படின்னு அழைப்போம். சரிங்களா? அது போக பாரதி அப்படிங்கிற கவிஞரை ஆதரிச்சிருப்பாரு. சரிங்களா? சிம்ம விஷ்ணு. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது மகேந்திரவர்மன். மகேந்திரவர்மன் அப்படிங்கிற பற்றி, அதாவது மகேந்திரவாடி, மாமண்டூர் ஏரி, இந்த ரெண்டு இது வந்து இவருக்கு இவரால் கட்டப்பட்டது மகேந்திரவர்மன். சரிங்களா? மகேந்திரவர்மன் வந்து இரண்டாம் புலிகேசி, இரண்டாம் புலிகேசி கூட போரிடுவார். சரிங்களா? இரண்டாம் புலிகேசி கூட போரிட்டு மகேந்திரவர்மன் இறந்துருவார். யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் புலிகேசி வின் பண்ணிடுவாங்க. சரிங்களா? இதை வந்து இந்த டீட்டெயில் நம்ம எதில் பார்க்கலாம் அப்படின்னா புன்னலூர் கல்வெட்டில் பார்க்கலாம். இரண்டாம் புலிகேசி விசஸ் மகேந்திரவர்மன். இதில் இரண்டாம் புலிகேசி வின் பண்ணிடுவார், மகேந்திரவர்மன் கொல்லப்பட்டுருவார். ஸோ புன்னலூர் கல்வெட்டில் இதை நம்ம பார்க்கலாம். ஸோ மகேந்திரவர்மன் அப்படிங்கிறது குடைவரை கோவில், அதாவது குடைவரை கோவில், அதாவது இவரோட காலம் இவரோட காலத்தில் குடைவரை கோவில் அப்படிங்கிறது கட்ட ஆரம்பிச்சுக்கிட்டது. சரிங்களா? இதை வந்து நம்ம மண்டகப்பட்டு கல்வெட்டில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது போக நம்ம மகேந்திரவர்மனை பற்றி இம்பார்ட்டண்ட் ஆனது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவரோட பட்ட பெயர்கள். பட்ட பெயர்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதில் வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் எல்லா வருஷமும் கேட்டாங்க. சரிங்களா? இதுக்காக விசித்திர சித்தன், சங்கீரண ஜாதி, சேத்தக்காரி, சித்திரக்கார புலி, மத்த விலாசன், சத்தியசரதன், குணபரன் அப்படின்னு இத்தனை பட்ட பேர் நம்மளுக்கு. இதுல இருந்து கண்டிப்பாக ஒரு ரெண்டு பட்ட பேரை கொடுத்துட்டு, இதில் மூணு பட்ட பேரை கொடுத்துட்டு இதில் ஒன்று தொடர்பு இல்லாதது எது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. கண்டிப்பாக இதில் வந்து ஒரு கொஸ்டின் நம்ம எதிர்பார்க்கலாம். மகேந்திரவர்மன் பட்ட பேர் என்ன பேர் அப்படின்னு பார்த்தோம்னா விசித்திர சித்தன், சங்கீரண ஜாதி, சேத்தக்காரி, சித்திரக்கார புலி, மத்த விலாசன், சத்தியசரதன், குணபரன். சரி, இதுக்கு அடுத்து நம்ம அடுத்து யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா முதலாம் நரசிம்மவர்மன். இப்போ முதலாம் நரசிம்மவர்மனோட ஆட்சி. சரிங்களா? இதுக்கு முன்னாடி மகேந்திரவர்மன் ஆட்சி பார்த்தோம் பார்த்தீங்களா? மகேந்திரவர்மன் யார் கூட போரிடுவார்? இரண்டாம் புலிகேசி கூட போரிட்டு மகேந்திரவர்மன் இறந்துருவார். சரிங்களா? மகேந்திரவர்மன் இதில் இந்த போரில் இறந்துருவார். இரண்டாம் புலிகேசி வந்து வின் பண்ணிடுவார். சரிங்களா? இந்த இரண்டாம் புலிகேசி வின் பண்ணி மகேந்திரவர்மன் இறந்ததுனால அவரோட மகன் முதலாம் நரசிம்மவர்மன் ஆட்சி செய்யும்போது தந்தையை கொன்ற இரண்டாம் புலிகேசியை தோற்கடிச்சே ஆகணும் அப்படின்னு உள்ள இறங்குவாங்க. அதே மாதிரி தந்தையை கொன்ற இரண்டாம் புலிகேசி தோற்கடிச்சிருவார். சரிங்களா? இரண்டாம் புலிகேசிக்கும் முதலாம் நரசிம்மவர்மனுக்கும் போர் நடைபெறுது. சரிங்களா? இதில் இரண்டாம் புலிகேசி இறந்துருவாரு. ஸோ அந்த சைடு இருந்த வாதாபியை தீக்கிரையாக்கப்பட்டது.
இதனால தான் நம்மளுக்கு வாதாபி கொண்டான் அப்படின்னு யார் அழைக்கிறோம் அப்படின்னா முதலாம் நரசிம்மவர்மன். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மற்போரில் வல்லவன் மாமல்லன் அப்படிங்கிற பேரும் முதலாம் நரசிம்மவர்மனுக்கு உண்டு. சரிங்களா? இப்போ இந்த இரண்டாம் புலிகேசி முதலாம் நரசிம்மவர்மன் போரில் இரண்டாம் புலிகேசி இறந்துருந்தாரு. இதுக்கு இந்த போருக்கு சப்போர்ட்டாக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பரஞ்சோதி முனிவர். சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது இரண்டாம் நரசிம்மவர்மன். முன்னாடி நம்ம சிம்மவிஷ்ணுவை பற்றி படித்தோம். களப்பிரர்களை வென்ற ஆட்சிக்கு வந்தார். மகேந்திரவர்மன் அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வராரு. மகேந்திரவர்மன் அப்படிங்கிறவர் இரண்டாம் புலிகேசியோட போரிட்டு இறந்துருந்தாரு. ஸோ முதலாம் நரசிம்மவர்மன் ஆட்சிக்கு வராரு. இரண்டாம் புலிகேசியை கொன்றாரு. இரண்டாம் புலிகேசியை கொன்னதுக்கப்புறம் முதலாம் நரசிம்மவர்மனுக்கு அப்புறம் இரண்டாம் நரசிம்மவர்மன் ஆட்சிக்கு வராரு. சரிங்க. அதாவது நம்ம படிக்கும்போது இதுக்கு முன்னாடி படித்ததை ஒரு லைட்டாக ரிவைஸ் பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மறக்கவே மறக்காது. சரிங்களா? இரண்டாம் நரசிம்மவர்மன் அப்படிங்கிறபோது காஞ்சி கைலாசநாதர் கோவில், மாமல்லபுரம் கடற்கரை கோவில், இந்த ரெண்டையுமே கட்டினவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் நரசிம்மவர்மன். சரிங்களா? இரண்டாம் நரசிம்மவர்மன் பற்றி சில கட்ட பேர் பார்த்தோம் அப்படின்னா ராஜசிம்மன், ஆகமபிரியன், வாத்திய வித்யாதரன், சங்கீரபுத்தன், தண்டின் அறிஞர் ஆதரிப்பு. அதாவது தண்டின் அறிஞர் அப்படிங்கிறத ஆதரிச்சவரும் இரண்டாம் நரசிம்மவர்மன். சரிங்களா? இதுக்கப்புறம் ஆட்சிக்கு வர்றது யார் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் பரமேஸ்வரன். இரண்டாம் பரமேஸ்வரன் பற்றி நம்ம ரெண்டே ரெண்டு டீட்டெயில் படித்தா போதும். அதாவது கங்கர் போரில் இவர் இறந்துருவார், விக்ரமாதித்தன் தோல்வி அடைவார். சரிங்களா? இரண்டாம் பரமேஸ்வரன் வந்து கங்கர் போரில் இறந்துருவாரு, விக்ரமாதித்தன் தோல்வி அடைஞ்சு அங்கே இறக்குறாரு. சரிங்களா? அது போக அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது இரண்டாம் நந்திவர்மன். இரண்டாம் நந்திவர்மன் அப்படிங்கிற டாபிக் பார்க்க போகிறோம். இரண்டாம் நந்திவர்மன் இதோட நம்ம இரண்டாம் பரமேஸ்வரனுடைய நம்மளோட பிற்கால பல்லவர்களோட ஆட்சியை முடியுது. சரிங்களா? அதாவது இதுவரை தொடர்ந்து ஆட்சி பண்ணாங்க. இப்போ இரண்டாம் நந்திவர்மன் வந்து கடிகை உறுப்பினர்களால் தேர்வு செஞ்சுருவாங்க. கடிகை உறுப்பினர்களால் தேர்வு செஞ்சு அனுப்பப்பட்டவர் தான் இரண்டாம் நந்திவர்மன். இவர் ஒரு வைணவ மரபு. வைணவ மரபு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூன்றாம் நந்திவர்மன். மூன்றாம் நந்திவர்மன் நந்தி கலம்பகம். நந்தி கலம்பகம் நம்ம படிச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, அது இவரை பற்றி தான் எழுதுனது. சரிங்களா? தெள்ளாறு எறிந்த நந்திவர்மன் தென்னாட்டு போரில் ஸ்ரீவல்லவனை தோற்கடித்தார். இது மட்டும் மூன்றாம் நந்திவர்மனுக்கு போதுமானது. சரி, அதுக்கடுத்து நம்ம கடைசி கடைசி மன்னன் மன்னன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அபராஜித அபராஜித பல்லவன். கடைசி மன்னன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அபராஜித பல்லவன். இவர் ஆதித்த சோழனால தோற்கடி. சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம சிம்பிளாக ஒரு ரிவைஸ் மட்டும் பண்ணிடலாம். முதல்ல யார் ஆட்சிக்கு வந்தாங்க, அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத ஒரு டீட்டெயிலாக பார்த்துருக்கோம்.
பிற்கால பல்லவர்கள் முதல்ல சிம்ம விஷ்ணு அப்படிங்கிற ஒரு ஆட்சிக்கு வராரு. இவர் களப்பிரர்களை தோற்கடித்து சிம்ம விஷ்ணு அப்படிங்கிற ஒரு ஆட்சிக்கு வராரு. அதுக்கப்புறம் மகேந்திரவர்மன் ஆட்சி பண்ணுறாரு. இவர் இரண்டாம் புலிகேசியோட போரிட்டு இறந்துடுறாரு. அதனால முதலாம் நரசிம்மவர்மன் ஆட்சி எடுத்தாரு. முதலாம் நரசிம்மவர்மன் தந்தையை கொன்ற இரண்டாம் புலிகேசியை கொன்று ஆட்சி பண்ணாரு. முதலாம் நரசிம்மவர்மனுக்கு அப்புறம் இரண்டாம் நரசிம்மவர்மன் ஆட்சி பண்ணாரு. இரண்டாம் நரசிம்மவர்மனுக்கு அடுத்து இரண்டாம் பரமேஸ்வரன். இவங்களுக்கு இதோட நம்மளுக்கோட டாபிக் எல்லாமே முடியுது. இதுக்கப்புறம் கடிக உறுப்பினரால் தேர்வு செஞ்சு இரண்டாம் நந்திவர்மன் ஆட்சிக்கு வராரு. அதுக்கப்புறம் மூன்றாம் நந்திவர்மன் ஆட்சியை நோக்கி வராங்க. மூன்றாம் நந்திவர்மன் அப்படிங்கிறது நம்மளுக்கு நந்தி கலம்பகம் அப்படிங்கிறது இவரை பற்றியது தான். கடைசி அரசர் அப்ராஜிதவர்மன். இவ்வளோ சரிங்களா? இதுக்கப்புறம் இதோட கல்வெட்டுகள், செப்பேடுகள் அப்படிங்கிற டாபிக் மட்டும் நம்ம ஒரு இதாக பார்த்துடலாம். கல்வெட்டுகள் மண்டகப்பட்டு குகை கல்வெட்டு, அதாவது மண்டகப்பட்டு குகை கல்வெட்டு முதலாம் மகேந்திரவர்மன் பற்றியது. நம்ம முதலாம் மகேந்திரவர்மன் பார்த்தோம் பார்த்தீங்களா? அதாவது இரண்டாம் புலிகேசி, இரண்டாம் புலிகேசியில இரண்டாம் புலிகேசியோட போரிட்டு மரணம் அடைஞ்சிருப்பார்ல, அவரை பற்றி மண்டகப்பட்டு குகை கல்வெட்டுல நம்ம பார்க்கலாம். அதே இரண்டாம் புலிகேசி பற்றி யாரும் யாரும் கல்வெட்டில் பார்க்கலாமா? ஐகோல் கல்வெட்டு. இரண்டு கல்வெட்டு இருக்கு. மண்டகப்பட்டு குகை கல்வெட்டு முதலாம் மகேந்திரவர்மன் பற்றியது. ஐகோல் கல்வெட்டு இரண்டாம் புலிகேசி பற்றியது. சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம பார்க்குற செப்பேடுகள். காசக்குடி செப்பேடு. காசக்குடி செப்பேடு இரண்டாம் நந்திவர்மன். சரிங்களா? அதாவது இரண்டாம் நந்திவர்மன், மூன்றாம் நந்திவர்மன் பார்த்தோம். இதில் இரண்டாம் நந்திவர்மன் காசக்குடி செப்பேடு. அதுக்கடுத்து கூரம் செப்பேடு. கூரம் செப்பேடு முதலாம் பரமேஸ்வரன். அதுக்கடுத்து இலக்கியங்கள். இலக்கியங்கள் பெரிய புராணம், கலிங்கத்து பரணி, நந்தி கலம்பகம், பக்தவிலாச பிரகாசம், அவந்தி சுந்தரி கதை, இதெல்லாமே இலக்கியங்கள் வச்சது. அயலவர் குறிப்புகள். இந்த பல்லவர்கள் பற்றி அயலவர் குறிப்புகள் யார் பார்க்கலாம் அப்படின்னா யுவான் சோங்கோட குறிப்பு வந்து அயலவர் குறிப்புகள்லாம் நம்ம சரி. இதோட நம்மளோட பல்லவர்கள் அப்படிங்கிற டாபிக் நம்மளுக்கு முடியுது. சரி, இதே போல் ஷார்ட்கட்டாகவும் ஷார்ட்கட் அந்த ஒரு கதை வடிவிலையும் படிக்கிறதுக்கு நம்ம Today Educationtamil அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.